ஹாய், இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நாங்க இன்னைக்கு புதுசா ஒரு ரூம் பால் காய்ச்சணும்.
பால் காய்ச்சணும். ஆமா, காலையில தான் பால் காய்ச்சணும். உங்களை எல்லாம் கூப்பிட முடியல.
ஆமா
அந்த பால் காய்ச்சின கிண்ணம் கூட அப்படியே இருக்குது பாருங்க.
ஆமா, அந்த ரூமை பாக்குறீங்களா? அப்படியே சுத்தி லைட்டா பாருங்க. நம்ம ஊரா முட்டு ரூமை காமிச்சு நமக்கு என்ன ஆகுது?
ஓ, அடுத்த ரூமை காமிச்சு என்ன பண்ண போறோம்? லாட்ஜ் தான், வேற ஒன்றும் இல்லை. லாட்ஜில் இருக்கோம். என்ன பண்றீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்களா? ஹாய் சொல்லிருங்க ரெண்டு பேரும்.
ஹாய். இன்னைக்கு தான் என் பசங்களை எல்லாரையும் சேர்த்து பார்த்துருப்பீங்க. 4 பேரையும் மொத்தமா சேர்த்து பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா நாங்க பேசும்போது 2 பேரா மட்டும்தான் பேசி பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எங்க 4 பேர் இருக்கோம். 4 பேர்ல
ஏன்னா தப்பிக்க முடியாது அவங்கனால. இந்த ஒரு ரூம் தான் இருக்குது, அதனால தப்பிக்க முடியாது. நாங்கள் அங்கே வீட்டில் பேசியிருந்தோம்னா ஓடி போய் வேற ஏதாச்சும் ரூம் உட்காந்துக்காங்க. இங்கே இருக்கிறது ஒரு ரூம்ன்றதுனால அவங்களால தப்பிக்க முடியல.
ஆமா,
போர்வையெல்லாம் பொத்தி பார்த்தாங்க, முடியலை. அதனால அப்படியே வச்சு எடுத்தாச்சு.
பிள்ளைங்களை சுத்தி காமிக்கல சுத்தி காமிக்கலன்னு ரொம்ப பராதியா இருந்துச்சுங்க. பராதினா குற்றச்சாட்டை.
என்ன நீங்களே சொன்னீங்க என்னன்னா, சம்மர் வந்துருச்சு, ஒகேஷன் வந்துருச்சு, யாரும் நீங்கள் பிள்ளைங்களை எங்கேயுமே கூட்டிட்டு போலையா கூட்டிட்டு போகலான்னு கேட்டீங்க. கூட்டிட்டு வந்தாச்சு, சுற்றி பார்த்துட்டு.
ஊருக்கு போற வழியில ஒரு இடத்துல தங்கி அங்கன இருக்கிற இடத்துக்குள்ள சுத்தி காமிச்சிட்டு அப்படியே கூட்டிட்டு போலான்னு நினைச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால இன்னைக்கு இங்க தங்கிட்டோம். இன்னைக்கு இங்கிட்டு
இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வெளியில வந்து சாப்பிட்டா எவ்வளவு வேலை. 4 பேரும் சாதாரண சோறு சாப்பிட்டு வெளில வரதுக்குள்ள 1000 ரூபா பில்லு. ம்
நான் 4 சோத்துக்கு ஒரு சோத்துக்கு என்ன 250 ரூபாயான்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு.
<laughs> ம்
அப்படி ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஒரு பொரியல், ஒரு அவியல், ஒரு சோறு, ஒரு மோர்கறி, சாம்பார், அவ்வளவுதாங்க.
அவ்வளோதான் கொடுத்தாங்க.
அப்பளம், அப்புறம் மீன் பொரிச்சது.
ம் மீன் பொரிச்சது ஒன்று ஒன்று வாங்கியிருந்தோம்.
ஆமா, டெய்லி மீன் கறி தின்னனால என்ன இருந்தாலும் ஒரு மீன்.
எல்லாத்துக்கும் சேர்த்து. அட இல்லைம்மா, எது இருந்தாலும் 1000 ரூபான்றது ரொம்ப ஓவர் தாங்க உண்மையிலே. சரி ரைட்டு, சரி வெளில வரும்போது நம்ம நம்ம ஊரில் கிடைச்ச மாதிரியே கிடைக்கும்னு நினைக்க முடியாது இல்லை.
கண்டிப்பா.
கிடைச்சதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அதான் இங்கே இப்படின்னா சென்னை சிட்டியெல்லாம் சொல்லவே வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம்
சென்னை சிட்டிலலாம் சோறு எவ்வளோன்னுலாம் தெரியல. நல்ல ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டா
ஆனால் 1000 ரூபா இருந்துச்சுனாக்க சாந்தா 4 நாளைக்கு சமைப்பா உண்மையிலே. சமைப்பியா சாந்தா?
கண்டிப்பா.
3 நேரம் 3 நேரம் வச்சு நான் 3 12 நேரம் ஓடி இருக்கும் எங்களுக்கு.
8, அங்கே 8 உயிர், இங்கே 4 உயிர், 12 உயிர் ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம். 12 உயிர் ஒரு நாளைக்கு சாப்பிட்டாலும் 1000 ரூபாய்க்கு 4 நாள் ஓடி இருக்குங்க. தாராளமா ஓடி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
சரி, அதெல்லாம் பார்த்தா முடியுமா? என்னமோ யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. தேவைக்கு நம்ம செலவு பண்ணும்போது அதெல்லாம் பார்த்துட்டு காரியம் இல்லை.
பார்க்கக்கூடாது. கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான்.
சோறு கட்டிக்கிட்டு இருக்க முடியாது இங்கே வச்சுக்கிட்டு. அதனால சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதை நினைச்சு யோசிக்கல. இல்லை, இப்படியெல்லாம் வெளியில சாப்பிடும்போது தான் நமக்கு அது தெரியுது. ஆனா பத்தேரில கூட ஒரு பக்கெட் பிரியாணி 650 ரூபாயோட முடிஞ்சிருங்க.
ஆமா கண்டிப்பா. ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கினா 2 நேரம் சாப்பிட்ருவோம் நாங்கள். 2 நேரம் சாப்பிட்டாலும் அந்த 600 ரூபா. அதோட எங்கள் வீட்டில் வளர்க்குற அந்த நாய்க்குட்டிஸும் சேர்த்து சாப்பிட்ருங்க.
ஆமா, 2 நாங்க 4 நாள் 8 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆ
2 நேரத்துக்கு வச்சுக்குவோம் அந்த பக்கெட் பிரியாணி. இவ்வளோ உயரம் தான் இருக்கும். 2 நேரம் சாப்பிட்டுக்குவோம். அப்படி இருந்தும் நாய்க்கு போடுற மாதிரியும் கொஞ்சம் இருக்கும். 600 சில்லற ரூபா தான். அப்படிதான் சொல்லிக்கிட்டே வர்றாங்க பசங்க. என் சின்னவன் சொல்றேன், இப்ப இது தெரிஞ்சிருந்தா அம்மா நான் கோழிக்குட்டில இருந்தே பக்கெட் பிரியாணி பார்சல் பண்ணியிருக்கலாமேன்னு.
<laughs>
என்ன பத்தேர்ல இருந்தே.
ஆமா, பத்தேர்ல இருந்து பார்சல் பண்ணிருப்போம்னு சொல்றேன். அவன் பின்னாடி படுத்துக்க நிதின் என்ன சொல்றேன், என்ன கணக்குல நீங்க வாட்டுக்கிட்டு எந்த ஹோட்டல் கூட்டிட்டு போனீங்க? என்ன வெறும் 4 சாப்பாடு சாப்பிட்றோம். நான்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிட்டாக்க வெறும் 30 ரூபா தான் சாப்பாடு. என்ன இங்க வந்து 1000 ரூபா கொடுத்துட்டு வரீங்க, 830 ரூபா.
தட்டுக்கடையில சாப்பிட்டா இவ்வளோ காசு வராதுங்கிறேன். தட்டுக்கடை பாலையில கிடைக்கணும்ல இங்க என்ன, அதனால கிடைக்கல. சரி அதெல்லாம் போட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். என்னக்கா வெறும் சாப்பாடை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்க கை கழிக்குதா அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா, இல்ல இல்ல சொல்லு சொல்லு சொல்லு.
ரூம் சின்ன ரூம் தாங்க, ஓரளவு ஓகே தான், பரவாயில்ல.
போதும் போதும், இந்த ரூமுக்கு நம்ம என்ன பண்ண, இங்கேயே கொடுத்து நம்ம போட போறோம்.
இல்லை, எப்போ பார்த்தாலும் தொடச்சிக்கிட்டும் கழுவிக்கிட்டு இருக்க எங்களை மாதிரி ஆளுகளுக்கு இப்படி வந்து சும்மா உட்காந்துருக்கும் போது என்னமோ கையொடிச்ச மாதிரிதான் இருக்குது.
நான் எந்திரிச்சு படபடன்னு சுத்தி சுத்தி கூட்டி இதை பின்ன பக்கத்து ரூமையும் கேட்டுட்டு வர்றேன், பக்கத்து ரூமையும் கேட்டுட்டு வர்றேன். அங்கேயும் போய் சுத்தி சுத்தி கூட்டி கிட்டி வச்சுட்டு வா.
நான் ரெடி, சம்பளம் எவ்வளோன்னு மட்டும் கேட்டுவாங்க.
சம்பளம் கொடுப்பாங்க. சம்பளம் ஏற்கனவே வேலை ஆக்குறவங்க இருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா. திருப்பி எங்க ஊர் திருவிழாவும் நெருங்கிருச்சு. நாங்களும் திருவிழாவுக்கு கிளம்பிட்டோம்.
திருவிழாவுக்கு போறோம். அங்க என்னென்ன நாங்க பாக்குறோம், திருவிழாவில் என்னென்ன பாக்குறோம், என்னென்ன பண்றோன்றதை கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடியோவா எடுத்து போடுறோம். தொடர்ந்து பாருங்க.
இன்னைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கத கூட என்னத்தை பேசிக்கிட்டு அப்படின்னு இவர் யோசிச்சாரு. நான் தான் சொன்னேன் பரவாயில்ல சத்த பேசிடுவோம் நம்ம உறவுகள்கிட்ட, என்னதான் ஆகுது போறது போகட்டும், உறவுகளை விசாரிச்ச மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா ஆள் எப்படி மழு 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 மழுன்னு இருக்காரு. அம்மாவை பார்க்க போறேன்னு சொன்னாலே ஒரு தனி கலை வந்துடும். என் முகம் இருண்டடிச்சிருக்குமே.
இல்லாம நான் நீ வெளிச்சத்துல வந்து உட்காரு, நல்லா தான் தெரிகிற உண்மைக்குமே.
அல்ல என்ன என்னங்க ஊருக்கு நெருங்க நெருங்க இங்கே முகப்பரு அள்ளி கொட்டிருச்சுங்க.
ஆமா,
ஆமா, இல்லைன்னா பருவே வராது எனக்கு. என்னன்னு தெரியல, இந்த ட்ரிப் பரு வந்துருச்சு. சரி, அதே என்னன்னு தெரியல. டக்குன்னு பரு போறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. ஆனா இது வரைக்கும் வந்தது கிடையாது பரு. என்னடி
இல்ல டக்குன்னு பரு போறதுக்கு மருந்து கேட்டியா? அதான் பார்த்தேன் என்ன மருந்து கொடுப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
உங்களுக்கு தெரியாது. அவங்க யாராவது அங்கே பாக்குற வீடியோ பாக்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா டக்குன்னு முகப்பரு போறதுக்கு என்ன மருந்தோ அதை வந்து
ஐஸ் கியூப் போட சொல்லுவாங்க சாந்தா. ஐஸ் கியூப் நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த சூட்டுக்கு தான் வர்றது, அதனால போயிரும்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு வேர்த்துச்சு, அதிகமா வேர்த்துச்சு இந்த போன ட்ரிப்லாம். அதனால இருக்கும் என்னன்னு தெரியல, டக்குன்னு வந்துருச்சு. ஆனா மற்றபடி எதுவும் கிடையாது, ஏதோ ஒண்ணு வந்துருச்சு.
ஆமா சரி, உங்ககிட்ட பேசலாமே, சும்மா உட்காந்துருக்கோமே. அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க போன்ல, நாங்க ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். சரி நான் தான் சொன்னேன் வேண்டாம் சாந்தா, எதுக்கு இப்ப சும்மா இப்ப என்னத்தை காமிச்சு பேச போறோம் சாந்தான்னு. ஏங்க நம்ம போறோம், ஒரு சத்த பேசிட்டு போவோமே அவங்ககிட்டயும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் தான் சரி போன் எடுத்து பேசிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு வீடியோ எதிர்பார்த்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பீங்கல்ல, அந்த உள்ளங்களுக்காக நாங்கள் வீடியோ போட்டுட்டாங்க. காமெடி கிடைக்கல, எங்கன வச்சு இந்த எருமைகளை வச்சு காமெடி போடணும்னா அந்த எருமைகள் வர மாட்டேங்குது.
சரி என்ன பொத்தாம் பொழுதுல எருமைங்கிற?
உங்களை எருமைன்லாம் சொல்ல மாட்டேன், உங்களை சொல்லுவேன்னா எருமைன்னு.
எருமைன்னு சொல்லணும், காட்டு எருமைன்னு தான் சொல்லுவேன். என்ன?
இல்லடி, நீங்கள் நானும் வேற, அவங்க வேற, பசங்க அவங்க ரெண்டு பேரும் திரும்புறாங்களா பாருங்க.
ம் ம் ம்
அந்த பச்சை கண்ணை போன்ல இருந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எடுக்க மாட்டாங்க. ஏ ஹாய் சொல்லுங்கடா, இன்னொரு ஹாய் சொல்லிருங்கடா, வச்சிருவோம். இங்க பாருப்பா, பார்த்து சொல்லு, ஹாய் சொல்லுங்க. சரி ஓகேங்க, நாங்களும் அப்படியே பார்த்துட்டு சாயந்தரத்துல எங்கேயாச்சும் போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு போகணும்னு நினச்சிருக்கோம்.
பாருங்க
சரி பார்ப்போம், ஊரில் போயிட்டு என்ன நடக்குதுன்ற வீடியோ போடுறோம், பாருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.